தேர்தல் இல்லாமல் ஆட்சியை தொடர உள்ள ரணில், ஜி எல் பீரிஸ் குற்றச்சாட்டு. சிங்கள மக்களை முந்திக் கொண்டு ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மஹிந்தவின் எடுபிடிகள். ராணுவத்திடம் கையளித்த எங்களது உறவுகள் எங்கே? முல்லைத்தீவில் தாய்மார்கள் கண்ணீர். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட்டன. சம்பந்தனின் ஆதரவு ரணிலுக்கே, ஐக்கிய தேசிய கட்சியின் எம்பி திட்டவட்டம். கென்ய நாடாளுமன்றத்துக்கு தீ வைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலுக்கு முகம் கொடுக்காமல் அரசியல் அதிகாரத்தை பலப்படுத்துவதற்கான இறுதி முயற்சியை மேற்கொள்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். பாலின சமத்துவ யோசனை மீதான உயர்நீதிமன்ற நிர்ணயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நீதித்துறை மீது ஜனாதிபதி மேற்கொண்ட கடும் விமர்சனங்கள் மிகவும் ஆபத்தான மற்றும் கொந்தளிப்பான சூழ்நிலையை எடுத்துக் காட்டுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் மாநாட்டில் உரையாற்றிய பீரிஸ், அரசியலமைப்புக்கு முரணாக ஜனாதிபதி விக்ரமசிங்க தனது நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை எப்படியாவது ஒத்திவைக்க ஜனாதிபதி மேற்கொள்ளும் முயற்சிகள் தொடர்பாக ஜி எல் பீரிஸ் தனது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்தை முன்னெடுக்கும் ஜனாதிபதி விக்ரமசிங்கவை அடுத்த மூன்று மாதங்களுக்கு எண்ணாயிரத்து எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவழிக்க அனுமதிக்கும் சர்ச்சைக்குரிய முன்மொழிவுக்கு நாடாளுமன்றம் கடந்த வாரம் ஒப்புதல் அளித்ததாக பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். லஞ்சம் வழங்குவதன் ஊடாக நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள விக்ரமசிங்க முயற்சிப்பதாகவும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுமாறு கோருவதாகவும் முன்னாள் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்துக்கு பதவி நீட்டிப்பு வழங்குவது முழு நீதித்துறை அமைப்பையும் அழித்துவிடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது என ஜி எல் பீரிஸ் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்கள் ஆதரவு தெரிவிப்பதற்கு முன்னர் மஹிந்தவின் எடுபிடிகளான விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் ஆகியோரே ஆதரவு தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
சூழல் அமைந்தது. இந்த வருடத்திலே ஒரு தேர்தலின் ஊடாக நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தினூடாக இந்த ராஜபக்ச குடும்பம் குடும்பத்தினரும் அவங்களுடைய பினாமிகளும் அகற்றப்பட வேணும். இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்களுடைய ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு முதல் ராஜபக்சனுடைய அல்ல கைகள், ராஜபக்ச குடும்பத்தினுடைய அல்ல கல்லை கைகளாகிய விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா, இந்த மாவட்டத்திலே ஒரு ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் கூட சம்பந்தப்பட்டதாக தற்பொழுது குற்றம் சாட்டப்படும் பிள்ளையான் போன்றவர்கள் தான் இன்று முதல் முதலாக வந்து ராஜபக்சவுடைய பினாமிகள் தான் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப தொடர்ந்தும் ராஜபக்ச பினாமிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்யறதில் இல்லாட்டி இந்த அரசாங்கத்திலே பங்கெடுத்து இருந்தால் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு விரோதமான செயல்பாட்டிலே தான் ஈடுபடுவார்கள். அந்த வகையிலே இந்த கிராமத்தில் இருக்கும் மக்கள் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு நாங்கள் தயாராகி நாங்கள் ஒரு ஒரு ஒருமித்த அணியாக நின்று ராஜபக்ச குடும்பத்தினரையும் அவங்களுடைய பினாமிகளையும் இந்த வடக்கு கிழக்கை விட்டு நாங்கள் இந்த தேர்தலோடு அகற்றாம விட்டோம் என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இன்னும் ஒரு மோசமான ஒரு காலமாய் தமிழ் மக்களுடைய வளங்களை விற்று தமிழ் மக்களுடைய மக்களுடைய வரி காசுகளை அபகரிப்பு செய்து மக்களுக்கு எதிரான ஒரு ஒரு ஐந்து வருடங்கள் அமைந்து விட்டால் இந்த வடக்கு கிழக்கிலே இன்னும் இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியிலே போற ஒரு சூழல் தான் அமையும்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நீதி கோரி போராட்டத்தை முன்னெடுத்து வரும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்தில் நீதி கோரி கவனீர்ப்பு போராட்டத்தினை மேற்கொண்டனர். வேண்டும் வேண்டும் சர்வதேச நீதி வேண்டும், எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இராணுவத்திடம் கையளித்த எங்களது உறவுகள் எங்கே, வேண்டாம் வேண்டாம் ஓ எம் பி வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறும் கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா, காணாமல் போனவர்களின் குடும்பங்களை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் நிறுத்துங்கள், கொடுப்பனவுகளை கொடுப்போம் என்று சொல்வது கொலை செய்த கதையை மறைக்கவே, உங்கள் இராணுவத்தை நம்பி கையில் ஒப்படைத்த எங்கள் பிள்ளைகள் எப்படி காணாமல் ஆக்கப்பட்டார்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், சர்வதேசத்திடம் நீதி கோரி போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். ஐநா சபையில் எமது பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீதி கோரி போராட்டத்தினை மேற்கொண்டு வருகின்றோம். தமது பிள்ளைகளை உறவுகளை தேடிக்கொண்டிருக்கும் பெற்றோர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றனர். இலங்கையில் ஓ எம் பி அலுவலகத்தினால் நட்டையீடு கொடுத்து மரண சான்றிதழும் கொடுக்கும் ஏற்பாடுகள் மக்களை விரட்டி விரட்டி செய்கின்றனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தொடர்ச்சியாக கிராம உத்தியோகத்தர் ஊடாகவும் கிராம அமைப்புகள் ஊடாகவும் அழுத்தங்கள் கொடுத்தும் மக்களை மிரட்டுகிறார்கள். இந்த பதிவுகள் செய்யாவிடின் எந்த ஒரு அரசு பதிவுகளும் உதவிகளும் தர முடியாது என்று பயங்கரமான மிரட்டல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மிரட்டல்களை தாண்டி எமக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச நீதிமன்றில் நிறுத்த வேண்டும். குற்றம் புரிந்தவர்களை சர்வதேச கூண்டில் ஏற்றி நீதி கிடைக்க வேண்டும். எங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்றுதான் போராடி வருகிறோம். எமக்கான நீதியினை சர்வதேசம் மட்டும்தான் தர வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட உறவுகள் தெரிவித்துள்ளனர். சம்பள முரண்பாடுகளை முன்வைத்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் இன்று முன்னெடுத்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக குறைந்தது பத்தாயிரத்து இருபத்தாறு அரசு பாடசாலைகள் மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய ஜோசப் ஸ்டாலின், ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் எதிர்நோக்கும் சம்பள பிரச்சினைகள், பரீட்சை வினாத்தாள் திருத்த கட்டணம் தொடர்பான பிரச்சினைகள் உள்ளிட்ட அவர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் முப்பது தொழிற்சங்கங்களை உள்ளடக்கிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் இன்று ஆரம்பிக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தொடர் வேலை நிறுத்தத்தால் பள்ளி கல்லூரிக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சுட்டிக்காட்டிய ஜோசப் ஸ்டாலின் அவர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காணுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சம்பள முரண்பாடுகள் உட்பட பல கோரிக்கைகளை முன்வைத்து பல ஆசிரியர்கள் மற்றும் அதிபர் தொழிற்சங்கங்களினால் கொழும்பில் எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு எதிரே ஓல்கோட் மாவட்டம் மற்றும் லோட்டஸ் வீதிக்கு அருகில் வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் எடுப்பார் என்று நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். மேலும் அந்த தீர்மானத்துக்கு வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் இணங்குவார்கள் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த சிங்கள தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முக்கிய இடம் வகிக்கின்றார். அதேவேளை மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவர்களில் இரா சம்பந்தன் முக்கிய இடம் வகிக்கின்றார். இருவரும் தவிர்க்க முடியாத ஆளுமைகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் எடுப்பார் என்று நம்புகின்றோம். அந்த தீர்மானத்துக்கு வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் தலைவர்களும் இணங்குவார்கள் என்று நம்புகின்றோம். எனவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அமோக வாக்குகளால் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார். ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை ரணில் விக்ரமசிங்க வரலாற்று வெற்றியை நிலைநாட்டுவார். தமிழ் பொது வேட்பாளர் பயனற்ற விடயம், அதை பற்றி பேசி நாம் அலட்டிக்கொள்ள விரும்பவில்லை. தேவையில்லாத விடயத்தை பேசி காலத்தை வீணடிக்கக்கூடாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கென்யாவில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சிலரால் அந்நாட்டு நாடாளுமன்றத்துக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்ச்சைக்குரிய நிதி சட்டமூலத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற செங்கோலும் திருடப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டின் பல பகுதிகளிலும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தலைநகரில் பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களிடையில் இடம்பெற்ற மோதலில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் சகோதரியும் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் எதிர்ப்பில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கென்யா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.